Hi friends, இது Universe Tamil. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vasuki indicus 2005 Gujarat Kutch மாவட்டம் பண்டோரா பகுதிக்கு அருகில் உள்ள லிக்னைட் சுரங்கத்தில் ஒரு படிமம் கண்டுபிடிக்கிறாரு சுனில் வாஜ்பாய் என்றவர். அந்த படிமம் பெருசாக இருந்ததால் முதலையோட எச்சங்கள்னு நினச்சிட்டு விட்டுடுறாரு. அண்ட் லேட்டராக 2022 சுனிலோட ஆய்வகத்தில் இருந்த படிமத்தை தேஜ்பீத் தத்தான்றவர் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணும்போது இது முதலையோடது மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் ரீசெண்டாக அதை பாம்புன்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த பாம்போட அளவு 50லேருந்து 100 அடி வரைக்கும் இருக்கும்ன்ட்டு ஒரு அசைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு vasuki indicus என்ற பேரை வச்சிடறாங்க. இந்த வாசுகின்ற பேர் புராணத்தில் வந்த பேர். சிவன் கழுத்தில் இருக்கிற பாம்போட பேர் தான் வாசுகி. அந்த கதையை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க. இந்திரதேவன் ஒரு வாட்டி துர்வாச முனிவர் ஒரு மாதிரி கேவலமாக நடத்தும் போது அதில் கோபமான துர்வாச முனிவர் இந்திரருக்கும் தேவர்களுக்கும் சாபம் விட்டுறாரு, நீங்கள்லாம் சக்தி இல்லாமல் போயிடுவீங்க அப்படின்ட்டு. துர்வாச முனிவர் சொன்ன மாதிரியே நடக்குது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற போரில் தேவர்கள் தோத்துட்டே இருந்தாங்க. இவங்களுக்குள்ளே ஏன் போர் வருதுன்னா, ராட்சசர்களுக்கு மேல் லோகத்தை ஆளணும்னு ஆசை, தேவர்களுக்கு மேல் லோகத்தை காப்பாற்றணும்னு ஆசை. இவ்வளோ தான் மேட்ரு. இப்படியே போர் போயிட்டுருக்க தேவர்கள் தோத்துட்டே இருக்காங்க. தேவர்கள் உடனே முடிவு பண்ணிவிட்டு விஷ்ணு பகவான் கிட்டே போகிறாங்க. விஷ்ணு பகவான் கிட்ட சாப விமோச்சனம் கேட்குறாங்க. அப்போது விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறாருன்னா, பாற்கடல் கடைஞ்சால் அதுலேருந்து ஒரு அமிர்தம் வரும். அந்த அமிர்தத்தை குடிச்சிங்கன்னா சாக வரமும் பெற்றிருப்பீங்க, அதுவும் இல்லாமல் மிக சக்தி வாய்ந்தவர்களாக மாறிடுவீங்க அப்படின்னு தேவர்கள்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தேவர்களால் மட்டுமே அந்த அமிர்தத்தை எடுத்துட முடியாது, இதுக்கு ராட்சசர்களோட உதவியும் தேவைப்படுதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தேவர்கள் அசுரர்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இப்போ அந்த பாற்கடலை கடைஞ்சி எடுக்கும்போது வர அமிர்தத்தை நம்ம சரி பாதியாக பங்கெடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ராட்சசர்கள்கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த வெண்ணெயை கடையிற டெக்னிக் தான் பாற்கடல் கடையிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து தண்ணி கீழே போயிட்டார். அவர் மேலே வந்து மேரு மலையை வச்சாங்க. அந்த மேரு மலையை சுற்றுறதுக்கு ஒரு பெரிய கயிறு தேவைப்படுது. ஆனால் கயிறு இல்லை. ஆனால் அதுக்கு பதில் அவங்க யூஸ் பண்ணது வாசுகி பாம்பை யூஸ் பண்ணாங்க. ஒரு சைடு அசுரர்கள், இன்னொரு சைடு தேவர்கள். ரெண்டு பேரும் அவங்களோட மொத்த சக்தியும் போட்டு கடைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது 14 பொக்கிஷங்கள் வெளிவந்தது. அந்த 14 பொக்கிஷங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சரி வாங்க அமிர்த கதைக்கு போவோம். அந்த இவங்க ரெஸ்டே இல்லாமல் வாசுகி பாம்பை வச்சு கடைஞ்சிட்டு இருக்கும்போது வாசுகி பாம்புக்கு ரொம்ப டயர்டாகி அது விஷத்தை கக்க ஆரம்பிச்சிடும். அது ஆழகால விஷம். அந்த விஷம் உங்கள் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சிவபகவானை வேண்டவே சிவபகவான் என்ன பண்ணுவார்னா அந்த ஆழகால விஷத்தை குடிச்சிருவார். அந்த ஆழகால விஷம் உடம்புக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு அம்மன் வந்து சிவனோட கழுத்தை பிடிச்சிடுவாங்க. அது கழுத்தை நின்றுடும் அந்த விஷம். அதுக்கப்புறம் உடம்புல ஏறாது. அதுக்கப்புறம் அவருக்கு நீலகண்டேஸ்வரன் பேர் வந்தது.
அந்த அமிர்தம் வெளியே வந்தோடனே விஷ்ணு பகவான் ஒரு பெண்ணாக மாறிட்டார். அதாவது ஒரு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களையும் அசுரர்களையும் ஒன்றா கூட்டிகிட்டு வர வச்சிடறாரு. தேவர்கள் தனியாகவும் அசுரர்கள் தனியாகவும் நிற்க வச்சு ஃபஸ்ட்டு தேவர்களுக்கு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தேவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு அந்த அமிர்தத்தை. அதில் ஒரு அசுரன் என்ன பண்ணுறான்னா ஆள் மாறாட்டம் பண்ணிடுறான். அவனை தேவர்களில் ஒருத்தராக மாறி விஷ்ணு பகவான் அமிர்தம் கொடுக்கும்போது அவனும் வாங்கி குடிச்சிடுவான். இதை சூரிய பகவானும் சந்திர பகவானும் பார்த்துட்டு இந்த அசுரன் அமிர்தத்தை குடிச்சிட்டான் அப்படின்னு விஷ்ணு பகவான்கிட்ட சொல்லவே விஷ்ணு பகவான் சுதர்சன சக்கரத்தை யூஸ் பண்ணி அவனை ரெண்டு துண்டாக்கிடுவார் அந்த ராட்சசனை. ஆனாலும் அவனும் அமிர்தம் குடிச்சிட்டான்ல, அதனால் அவனும் சாகாவரம் பெற்ற மாதிரி தான் இருப்பான். அவங்க தான் ராகு கேதுன்னு சொல்கிறாங்க. இப்போது சூரிய பகவானும் சந்திர பகவானும் அவர் காட்டி கொடுத்ததுனால தான் சந்திர கிரகணம் வருது. அதுக்கப்புறம் தேவர்கள் மறுபடியும் சக்தி வாய்ந்தவர்களாக மாறிட்டாங்க.